இன்று ஞாயிற்றுக்கிழமை, Sunday. Sunday, சன் என்றாலே சூரியன். அதையே தமிழில் ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு என்றாலே சூரியன்தான். ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒன்றைத்தான். எதற்காக வாரத்தில் முதல் நாள் சண்டே என்று சொன்னார்கள் என்பதை சற்று ஆராய வேண்டும். சூரியன் இல்லை என்றால் பூமி இல்லை. சூரியனிலிருந்து இருந்து பிரிந்து வந்த ஒரு பெரிய நிலப்பகுதி தான் இந்த பூமி. இந்த பூமி தோன்றிய பொழுது எதுவுமே இல்லை. படிப்படியாக குளிர்ந்து நீர் வந்தது. அதுதான் கடவுள். அதுதான் கடவுள் அல்ல, கடல். அதன் பிறகு தரையில் மரங்கள் முளைத்தன, செடிகள் முளைத்தன, புல் பூண்டு என்று சொல்வார்களே, அது அத்தனையும் இந்த பூமியில்தான் உருவானது. கடலிலிருந்துதான் உயிரினங்கள் தோன்றியது. முதலில் ஓர் உயிரணு அணு, சிங்கிள் செல் ஆர்கனிசம், ஓர் உயிரணு உள்ள ஒரு கண்ணுக்கு தெரியாத உயிரினம் பிறந்தது. படிப்படியாக பரிணாம வளர்ச்சியால் இன்று நாம் மனிதனாக இருக்கிறோம். அதெல்லாம் தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் இந்த சன்டே, டே என்றால் நாள், சன் என்றால் சூரியன். சூரியனை நமக்கு அறிமுகப்படுத்தியது இந்த சூரியன்தான், இந்த நாள். அதையே தமிழில் ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை. அந்த டே என்பது கிழமைதான். அது ரெண்டுக்கும் பொருத்தமாக இருக்கிறது. இது வார வாரம், அதாவது ஏழு நாட்கள் திரும்ப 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 வருகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் மறந்து விடுவோம். அதற்காக தான் கேலண்டரையே அவர் தயாரித்தார்கள்.
அதிலிருந்து ஒவ்வொரு பக்கத்தையும் கிழித்து கிழித்து போட்டு விடுவோம். அது எதை நமக்கு ஞாபகப்படுத்தும் என்றால், நம் வாழ்நாளில் ஒரு நாள் குறைந்து கொண்டே போகிறது என்பதுதான். இப்பொழுது உங்களுக்கு புரியும், Sunday, இந்த ஞாயிற்றுக்கிழமை, இந்த காலண்டர் எதற்காக வந்தது என்பதுதான். நன்றாக நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நாம் விழிக்கின்ற ஒவ்வொரு தாள், அது ஞாயிறாக இருக்கட்டும், திங்களாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், வியாழனாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்நாளில் ஒரு நாள் குறைந்து கொண்டே போகிறது என்பதை நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அந்த முடிவும் நாள் வருதுல, டூம்ஸ் டே என்பார்கள். அது நமக்கு தெரியாது. அது ஒரு விந்தை தான். எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அது விந்தை தெரியாத வரை. ஆனால் நம் உடலே, நம்முடைய உணர்வுகள் நமக்கு உணர்த்தும் நாம் எங்கே நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படி என்பது. அது அறிந்தவர்களுக்குத்தான் தெரியும் என்பது அல்ல, நமக்கும் தெரியும். நம்மை நாம் உணர்ந்தால், நாம் யார் என்று தெரிந்து கொண்டால், அந்த நாள் நமக்கே தெரியும். அப்பொழுது ஆனந்தமாக இருக்கும் என்று கௌதம புத்தர் அல்ல, மகாவீரர் சொன்னார். பரிநிர்வாண நிலைமை நிலை பரிநிர்வாண நிலை. எப்பொழுது நாம் அந்த தருணம் நாம் மரணத்தை எதிர்கொள்கிறோமோ அந்த நிலை மனதில் ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான நிலையாக இருக்கும். அது ஒரு தவ வலிமையால் தான் நமக்கு கிடைக்கும். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த காலை பதிவு.